தர்மத்தின் மகா ஞானி, தர்மத்தின் ரட்சகன், தர்மத்தின் ஒரு சிறந்த குரு, குல வழக்கங்களின் ரட்சகன் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற மகா புண்ணியவானமான பீஷ்மர் மகாபாரத காலகட்டத்தில் ஒரு சிறந்த ஞானியாக விளங்கியுள்ளார். அவரை வெல்ல இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஏன் என்ற கேள்விகள்லாம் உங்களுக்கு வரும். அவரை வெல்ல இந்த உலகத்தில் யாராலும் ஏன் முடியாது என்ற காரணத்தினால் அவர் செய்த தவம் அவ்வாறு, மேலும் அவரின் வாழ்க்கை அவ்வாறு, மேலும் அவர் செய்த தியாகத்தின் பலன்தான் அவருக்கு இப்படி சாகா வரமாகவும் மிருக பலமாகவும் கிடைத்தது. அது என்னவென்று தெரியுமா? தந்தைக்காக தன் வாழ்க்கையை முழுவதும் அர்ப்பணித்துவிட்டு அரியாசனத்தை தர்மம் எப்பொழுதும் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காகவே தன் வாழ்க்கையை துறந்து அரியாசனத்தையும் துறந்து மேலும் தன் நாட்டையும் துறந்து அந்த அரியாசனத்திற்கு எப்பொழுதும் ஒரு காவலாளியாகவே விளங்கினார் பீஷ்மர். அப்படி இருக்க மகாபாரதத்தின் அதிமகாரதியாக போற்றப்படும் இந்த பீஷ்மர் யாராலும் வெற்றி பெற முடியாது என்று நம்மில் அனைவருக்கும் தெரியும். அவ்வாறு இருக்க ராமாயண காலத்தை சேர்ந்த ராமாயணத்தின் ஒரு சிறந்த வீரனாக விளங்கிய ராவணன் என்ற ஒரு பெரும் மன்னனின் வீரம் இவரை சோதிக்குமா? ராவணன் நினைத்திருந்தால் பீஷ்மரை வெல்ல முடியுமா என்பதனை இப்பதிவில் காண்போம் நண்பர்களே, வாருங்கள். இது ஒரு கற்பனை கதை மட்டுமே. ராவணனும் பீஷ்மரும் நேருக்கு நேரடியாக மோதியிருந்தால் யார் வெற்றி பெறுவார் என்பதனை நாம் இந்த பதிவில் காண்போம் நண்பர்களே, வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் பிதாமகரான பீஷ்மருக்கும் ராவணன் என்ற பெரும் மன்னனுக்கும் போர் வந்திருந்தால் யார் வெற்றி பெறுவார் என்பதனை முழுமையாக காண்போம். நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவுசெய்து Subscribe செய்யுங்கள், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம் நண்பர்களே. காலத்தை தாண்டி நடக்கிறது இந்த போர். மகாபாரத காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் இந்த பீஷ்மர். அது துவாபரயுகம் ஆகும். அதே போல ராவணன் என்பவர் ஒரு சிறந்த மன்னர் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் திரேதாயுகத்தை சார்ந்தவர். கடவுள் என்ற ராமருடன் நேருக்கு நேராக போர் செய்து வீரமரணம் எய்திருக்கிறார் என்றெல்லாம் கண்டுள்ளோம். ஆனால் அப்பேற்பட்ட கடவுளுக்கே இவரை வதம் செய்வதற்கு பல்வேறு தினங்கள் ஆகிவிட்டது, மேலும் பல்வேறு சிக்கல்களும் ஆகிவிட்டது. அவ்வாறு இருக்க அவர் தன் லங்கை என்ற ஒரு நாட்டில் தன் அரியாசனத்தில் பெரும் அராஜகமாக இல்லாமல் பெரும் ராஜ்யம் ஆண்டு கொண்டு அவர் நல்லாட்சி புரிந்திருக்கிறார். அவரின் ஆட்சியை சொல்லிக்கொண்டே போகலாம். லங்கைக்கு அதுவே ஒரு பொற்காலமாகும். அவர் ஆட்சி செய்த இடம் மட்டுமே சொர்க்க பூமியாக விளங்கியது லங்கை. அன்று அவரின் மாளிகை முழுவதும் தங்கத்தால் நிறைந்திருந்தது. தங்கத்தாலே தன் மாளிகையை கட்டியிருந்தார். ஏழு மகன்களை பெற்றிருக்கார். அதில் மூத்த மகன் மேகநாதன் தான் பெரும் வீரன் ஆவார். மகாமகாரதியும் ஆவார். மூன்று அஸ்திரங்களை உடைய ஒரு சிறந்த வீரனும் ஆவார். தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்ற பழமொழி ராவணனை வைத்துதான் வந்திருக்கிறது. ஏனென்றால் கும்பகர்ணன் என்ற தம்பியை வைத்துதான் பல்வேறு போர்களை வெற்றி பெற்றிருக்கிறார். கும்பகர்ணனும் மேகநாதனும் சேர்ந்து இந்திரனை வெற்றி பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராவணன் இந்த பூ உலகம், மாய உலகம், சொர்க்கலோகம், பூலோகம், மேலும் பாதாள லோகம் போன்ற அனைத்தையும் வெற்றி பெற்று உள்ளார். பாதாள லோகத்தின் இவர்களின் விசுவாசியான அகிராவணன், மகிராவணன் இவரின் பேச்சை எப்பொழுதும் கேட்பவர்கள். இவரின் ஆட்சி நினைத்தபடிதான் அந்த பாதாள உலகத்திலும் நடக்கும். இவரின் விருப்பங்கள் கேட்டுதான் அந்த சொர்க்கலோகத்தில் இந்திரனும் ஆட்டளைகளை நிறைவேற்றுவார்கள். அது மட்டுமில்லாமல் இவரின் விருப்பம்படி மட்டுமே நவகிரகங்கள் செயல்படும், பஞ்சபூதங்களும் செயல்படும். ராட்சசர்கள், கின்னரர்கள், யக்ஷர்கள் போன்ற அனைவரும் இவர்களின் பேச்சை மட்டுமே கேட்டு நடப்பார்கள். ஆனால் பீஷ்மர் அவ்வாறு கிடையாது. தன் உடலில் உள்ள சக்திகளையும் தன் ஆன்ம பலத்தையும் மேலும் தன் தந்தை கொடுத்த வாக்கையும் மேலும் தர்ம சிந்தனையையும் தர்மத்தை வைத்து மட்டுமே போர் புரிவார். அவ்வாறு இருக்க ஒரு நாள் இந்த காலத்தை கடந்த ஒரு யுத்தமானது நடைபெற்றது. லங்கையில் அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். யார்? அந்த ராவணன் என்ற பெருந்தகை. அவர் சிம்மாசனத்தில் அமரும் பொழுது வழக்கம் போல நாரதர் வந்து கலகம் ஏற்படுத்தி இருக்கிறார். இங்கே பாருங்கள் ராவணன் மன்னா, நீங்கள் எவ்வளவுதான் என்ன ஆட்சி செய்தாலும் உங்களின் ஆட்சியில் ஒரு குறையும் கிடையாது. நீங்கள் பல்வேறுவற்றை சாதித்து விட்டீர்கள். ஆனால் காலம் கடந்து ஒருவன் பிறப்பான், அதாவது கங்கை மைந்தரான பீஷ்மர். அவரை உங்களால் வெற்றி பெற முடியுமா? நீங்கள் சிவ பக்தனாக இருந்தாலும் சரி, சிவனை சுமக்க கொண்டிருந்தும் அந்த கைலாத்தை தூக்க முயன்றாலும் சரி, உங்களின் வீரத்தை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அவ்வாறு இருக்க சிவனின் புத்திரனான பீஷ்மரை, அதாவது கங்கையின் மைந்தரான பீஷ்மரை உங்களால் வெற்றி பெற முடியுமா என்று ஏற்றி விடும்படி பேசினார். அப்பொழுது மல்டிவர்ஸ் எனப்படுகின்ற டைம் லைன் கான்செப்டை பயன்படுத்தி ராவணன் தன் மாயாஜால வித்தையால் அவர் அஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டார். அதாவது திரேதாயுகத்திலிருந்து துவாபர யுகத்தில். அப்பொழுது பீஷ்மரிடம் நேருக்கு நேராக அறைகூவல் விடுத்தார். அஸ்தினாபுரத்திற்கு காவலாக விளங்கும் பீஷ்மா, என் முன் வா, என்னை நீ வெற்றி பெற முடியுமா என்று. ஒரு டைம் லைன் கான்செப்ட் எனப்படுகின்ற ஒரு மாயஜால சக்தியை பயன்படுத்தி துவாபர யுகத்திற்கு சென்று பீஷ்மரை அறைகோல் விடுத்தார். அப்பொழுது அஸ்தினாபுரத்திற்கு எதிராக யார் அஸ்திரம் ஏந்தினாலும் சரி, அறைகோல் ஏற்றாலும் சரி, அவர்களை வதைப்பதே என் லட்சியம் என்று பீஷ்மர் தன் வில்லை எடுத்து யார் அவன் என்று அறைகோல் விடுத்து என் முன் நிற்பதற்கு உனக்கு துணிவு உண்டா என்று புறப்பட்டார் பீஷ்மர். அப்பொழுது லங்கையின் சிம்மாசனத்தில் இறங்கி அவர் பீஷ்மரை எதிர்க்க அங்கு திரேதாயுகத்தில் இருந்து துவாபர யுகத்திற்கு புறப்பட்டார் என்று பார்த்துள்ளோம். அப்பொழுது இருவருக்கும் போரானது மூண்டது. ராவணன் வானில் தன் புஷ்பக விமானத்தை பயன்படுத்தி அஸ்தினாபுரத்திற்கு சென்றார். பீஷ்மரும் தன் ரதத்தை பயன்படுத்தி அஸ்தினாபுரத்திலிருந்து வெளியே வந்து யார் என்று பார்த்தார். அப்பொழுது பீஷ்மர் தன் கடமையை முடித்துவிட்டு கங்கை ஆற்றுக்கு சென்று தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை முடித்துவிட்டு தியானம் செய்து கொண்டு அமைதியாக இருந்தார். அப்பொழுது அவர் முகத்தில் வீரமும் ஞானமும் இணைந்திருந்தது. பீஷ்மர் ஒளி அனைத்தையும் அவர் பார்த்தார். யார் பார்த்தார் என்று பார்த்தால் ராவணன். அப்பொழுது அவரை வீரத்தை சோதிக்கும்படி ராவணன் அறைகோல் எடுத்ததை மனமாற ஏற்றுக்கொண்டு போர் புரிய தயாரானார். வானத்தை நோக்கி இருள் சூழ ஆரம்பித்தது. ராவணனும் பீஷ்மரும் எதற்கு எதிராக நின்று போர் புரிய ஆரம்பித்து விட்டார்கள். மனிதனே, உன் சக்தி என்னவென்று பார்க்க விரும்புகிறேன் என்று ராவணன் கூறினார். பீஷ்மர் கண்களை திறந்தார், சிரித்தார். தர்மத்திற்கு சவால் விடுகிறாயா ராவணா? விண்ணும் மண்ணும் என்ன செய்ய முடியும் உன்னால்? மேலும் விண்ணை மண்ணை வைத்து என்னை ஏதாவது செய்ய முடியுமா? யாராலும் என்னை வெற்றி பெற முடியாது என்று தன் சக்தி மீது அளப்பரிய நம்பிக்கை வைத்து போர் புரிய துவங்கினார். முதலில் ராவணன் தன் வில்லை எடுத்தார். தீப்பொறிகள், மாய அம்புகள் பீஷ்மரை நோக்கி செல்கின்றன. ஆனால் பீஷ்மரை ஒவ்வொன்றும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் பீஷ்மரின் உடம்பு வஜ்ரமாக இருந்தது. மேலும் யாராலும் அழிக்க முடியாத சக்தியும் பெற்றிருந்தது. ஆனால் பீஷ்மர் அனைத்து அம்புகளையும் தவிடுபொடியாக்கினார், பஸ்மமாக்கி விட்டினார். அவரின் அம்பு ஒளிகள் அனைத்தும் வேத மந்திரங்களாக ஒலித்தது. மண்ணிலும் வானிலும் விண்ணிலும் பீஷ்மரின் இணையான வீரத்தை யாரும் பார்த்திருக்க முடியாத அளவிற்கு போர் நடந்தது. இறுதியாக ராவணனும் பல்வேறு அஸ்திரங்களை எய்தார். ராவணன் மாயாவியான காரணத்தினால் மட்டுமே, அதாவது மாயஜலம் புரிகின்ற ஒரு மாயவித்தை காரணால் என்பதால் ராவணன் மாய சக்தியை வெளிப்படுத்தினார். ஆயிரம் தலைகள், பத்து கை, ஆயிரம் அம்புகள் போன்ற பல்வேறு அசுரர்களை வரவழைத்து பீஷ்மரை மோதுமாறு ஆணையிட்டார். எனவே அனைத்து அசுரர்களுடன் பீஷ்மர் போர் புரிந்தார் வீரமாக. பீஷ்மர் மனதை ஒருநிலைப்படுத்தி மகாதேவரை மனமாற வேண்டினார். அப்பொழுது மகாதேவர் எனப்படுகின்ற சிவபெருமான் அவர் முன் வந்து, பீஷ்மர், நீ நிச்சயமாக போரில் வெற்றி பெறுவாய், ஓம் நம சிவாயா என்று உரைத்தபடியே போர் புரி, அனைத்தும் உனக்கு நிச்சயமாக வெற்றி தரும் என்று உரைத்தபடியே போர் புரிய ஆரம்பித்தார். பீஷ்மர் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து தன் விசேஷ சக்தியான வில்லை வைத்து ராவணனுடன் போர் புரிந்தார். இருவரின் போரும் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டது. ஆனால் பீஷ்மருக்கு ஒன்றும் நேரம் ஆகவில்லை. ஆனால் ராவணனின் உடம்பில் காயம் ஏற்பட்டதின் காரணமாகவே ராவணன் அந்த சக்திகளை அனைத்தும் ஒன்று திரட்டி அந்த காயங்களை சரி செய்து விட்டார். இறுதியாக வாலித்தம் புரிந்தார்கள். ராவணன் மன்னன் வாளை வைத்து போர் செய்ய ஆரம்பித்தார். பீஷ்மரை அம்புகள் விட ராவணன் அதை எளிதாகவே அந்த வாளை வைத்து தடுத்தார். ஆனால் கண்களை மூடி மனதில் சக்தியால் தியானத்தில் பல்வேறு சக்தி அம்புகளை பீஷ்மர் மீது செலுத்தினார். ஆனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை பீஷ்மரை. இறுதியாக அவர்களின் வாள்களின் சத்தம் இடி ஓசை போல கேட்டது. இருவரும் கடுமையாக போர் புரிந்தார்கள். இறுதியாக அனைத்து அஸ்திரங்களும் உபயோகித்தார்கள். வில், வாள், கோடாரி, அம்பு, ஈட்டி, வேல்கம்பு போன்ற அனைவத்தையும். ஆனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருவரும் சளைக்காமல் போர் புரிந்தார்கள். காரணம், ராவணன் திரேதாயுகத்தை சார்ந்தவர், பீஷ்மர் துவாபரயுகத்தை சார்ந்தவர். அந்த காலத்தை சார்ந்த வீரர்களை காட்டிலும் இந்த காலத்தின் வீரர்களின் சக்தி கம்மியாகத்தான் இருக்கும். எனவே இருவரின் அஸ்திரங்கள் உடைந்து போயின. இறுதியாக ராவணனும் பீஷ்மரும் ஒருவரை ஒருவர் மல்யுத்தத்தால் தாக்கிக் கொண்டனர். ராவணன் பத்து தலை மேலும் இருபது கைகளை கொண்டு அசுர ரூபம் எடுத்து பீஷ்மரை கடுமையாக தாக்கினார். ஆனால் பீஷ்மருக்கு ஒன்றும் நேரவில்லை. ஆனால் பீஷ்மரோ பலத்த காயம் ஏற்பட்டு ராவணனை தாக்க முயற்சி செய்தார். ஆனால் ராவணன் தன் இருபது கைகளை வைத்து பீஷ்மரை இறுக்கியாக கட்டிப்பிடித்தார். அப்பொழுது பீஷ்மரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்பொழுது அதிலிருந்து தப்பித்து வந்த பீஷ்மர் மீண்டும் ராவணனுடன் கடுமையாக போர் புரிந்தார். இவர்களின் சண்டையை பல யுகங்கள் கடந்து நடந்து கொண்டிருந்தது. அதாவது ஒரு இருபது வருடம் கூட நடந்திருக்கலாம். அவ்வாறு அந்த கடுமையான சண்டை நடைபெற்றது. ஏனென்றால் பீஷ்மரை யாராலும் அழிக்க முடியாது. பீஷ்மரிடம் பல்வேறு சக்திகள் உள்ளது. பரசுராமரின் சீடர், மேலும் ராவணனை வீழ்த்திய கார்த்தவீரிய அர்ஜுனனின் அந்த சிறந்த வீரனான, அதாவது சிறந்த மன்னனின் அனைத்து படைகளையும் தவிடுபொடியாக்கிய பரசுராமரின் சீடர் ஆவார். அதே போல பரசுராமரையும் வெற்றி பெற்றவர். அதன் காரணமாகவே பீஷ்மர் அந்த போரில் கை ஓங்கிதான் இருந்தது. ஆனால் ராவணனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியாக கோபம் கொண்ட ராவணன் தன் அனைத்து சக்திகளையும் உபயோகப்படுத்தி தன் தம்பிகளையும் மேலும் தன் மகனை வைத்து பீஷ்மருடன் போர் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆனால் தந்தையை இறுதியாக போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த செயலை விரும்பாத அவர்களின் தம்பிகளும் அவர்களின் மகன்களும் போரில் கலந்து கொள்ளவில்லை. இறுதியாக ராவணன் பெரும்பாடுபட்டு பீஷ்மரை வீழ்த்திவிட்டார். ஆனால் மரணிக்கவில்லை பீஷ்மர். காரணம், அவர் சாகவரம் பெற்றவர். அதன் காரணமாகவே பீஷ்மரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியாக ராவணனின் பீஷ்மரின் இறுதிக்கட்ட போர் நெருங்கியது. இருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். ஆனால் போரின் கை பீஷ்மரின் கை ஓங்கி இருந்தது. ராவணனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியாக ராவணன் பெரும்பாடுபட்டு மகேஸ்வரன், அதாவது சிவன் பெருமானிடமிருந்து பெற்ற பாசுபதாஸ்திரத்தை வைத்து பீஷ்மரை தாக்க முயற்சி செய்தார். அப்பொழுது ஈசனே இறங்கி வந்து, ராவணா, நீ என் பக்தனாக இருக்கலாம், ஆனால் ஒரு சிறந்த வீரத்தின் கூடிய வீரனை வெற்றி பெற முடியாது. அதே போல அவர் தர்மத்தின் திருவுருவம் என்றெல்லாம் கூறினார். அப்பொழுது பீஷ்மர் பற்றி நியாயம் கேட்டார் ராவணன். இவர் எவ்வளவு தர்மவானாக இருந்தாலும் போரில் இதை செய்வார். மேலும் கிருஷ்ணனால் இவருக்கு அழிவு உண்டு, அர்ஜுனனால் இவன் கொல்லப்படுவான் என்று எல்லாம் எனக்கு தெரியும். அதே போல நானோ செய்த தவறு என்ன? மேலும் நான் ஆட்சி புரிந்தால் இந்த உலகமே சொர்க்கபுரியாக இருக்குவிடும். ஆனால் இவர் ஆட்சி புரியாமல் காவலனாக இருக்கிறார், அதர்மத்தை வரவழைக்க செய்கிறார். சகுனி, துரியோதனன், கர்ணன் போன்ற அனைத்து அதர்மிகளையும் வரவழைக்க செய்கிறார் என்றெல்லாம் கூறினார்கள். அப்பொழுது வாக்குவாதத்தின் இறுதியில் போரில் வெற்றி பெற்றவர் ராவணன் என்று ஈஸ்வரனே அறிவித்து விட்டார். ஏன் என்று பார்த்தால் ராவணனை மிஞ்ச இந்த சக்தி அகிலத்தில் எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அவர் சிவபக்தன், சிவனின் நேரடி தொடர்பு உடையவர். அவரை யாராலும் வெற்றி பெற முடியாது. இந்த போரில் வெற்றி பெற்றது ராவணன் தான் என்று கூறிக்கொண்டே இந்த பதிவை முடித்துக் கொள்வோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.